Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்டியான கேரளா traditional snacks ரெசிபியான Kalathappam தான் பண்ண போகிறோம். இது பண்ணுறது ரொம்பவுமே ஈஸி. அது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஸ்பான்ச்சியாக இருக்கும். இந்த கலத்தப்பத்தை நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவலை நாம் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அதாவது சின்ன சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா வாசனைக்காக இது கூட ஒரு 4 ஏலக்காவை சேர்த்து இதை நாம் ஃபஸ்ட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இப்போ நான் இந்த ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் அரிசி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் அரிசி மாவு இல்லாட்டா பச்சரிசியை கழுகி ஊற வச்சுட்டு அதை ட்ரை ஆனதுக்கப்புறமா பவுட்ரு பண்ணி கூட எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கிளாஸ் அரிசி மாவுக்கு நான் 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து இதை நல்ல மையாக நாம் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச மாவு நாம் இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். கலத்தப்பத்தை டேஸ்ட் ஆக்கிறதுக்காக தேங்காவை கட் பண்ணி அது கூடவே ஒரு 5 சின்ன வெங்காயத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மாவளந்த கிளாஸ்லேயே 2 கப் அளவுக்கு வெல்லத்தை எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெல்லத்தை நம்ம தண்ணி சேர்த்து இதை நம்ம பாகுபதம் இல்லாமல் இந்த வெல்லம் கரையிற வரைக்கும் நம்ம விட்டுடலாம். இதுக்கு நான் ஒரு அரை கிளாஸில் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து இது நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம சூட்டோடையே அந்த மாவில் நம்ம சேர்க்கணும். நம்ம சூட்டோடு சேர்த்துட்டு நம்ம உடனே நாம் இதை கிளறி விட்டுறணும். இல்லைனா மாவு அது கட்டி விழ ஆரம்பிச்சிடும். நம்ம பாகு தண்ணீர் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம இதை கைவிடாமல் நல்லா கலக்கி விட்டுடலாம். இப்போ சர்க்கரை பாகு மாவு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நாம் இது கூட இன்னும் சுவையை நாம் எடுத்து கொடுக்கறதுக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் சேர்க்கக்கூடாது, பேக்கிங் சோடா நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நாம் கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ நாம் இதில் இப்போ பாருங்கள், மாவு இந்த பதத்தில் நம்ம இருக்கணும். இப்போ Kalathappam செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு குக்கர் அடுப்பில் வச்சிடலாம். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடாகி உருகுனதுக்கப்புறமா நம்ம அதில் கட் பண்ணி வச்சதான தேங்காய் துண்டுகள், அது கூடவே கட் பண்ணி வச்சதான சின்ன வெங்காயத்தை இதோட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும் கலத்தப்பத்துக்கு. இது சேர்த்துட்டு இது ரெண்டுமே நல்லா நெய்யில் நல்லா மொருவ வெந்து வரணும். அது வரைக்கும் நம்ம இது நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஓரளவு இப்போ லைட்டாக ப்ரௌனிஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு நல்லா டார்க் ப்ரௌனாக நல்லா பொரிஞ்சு வரணும் வெங்காயம்லாம். அப்போனா தான் நம்மளுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் தேங்காய் எல்லாமே நெய்யில் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம கலக்கி வச்சதான அரிசி மாவு சர்க்கரை பாகு கலந்து வச்சதான மாவை நாம் இப்போ இதோட சேர்த்துடலாம். இந்த மாவை இதோடு சேர்த்ததுக்கப்புறமா நாம் என்ன செய்யக்கூடாதுன்னா இதை கிளறி விடக்கூடாது, அப்படியே விட்டுடலாம். விட்டுட்டு குக்கரில் விசில் போடாமல் நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு ஸ்டீம், அதாவது ஆவி நல்லா வெளியே வரணும். அது வரைக்கும் வேக வச்சிடலாம்.
நம்மளுக்கு ஆவியெல்லாம் நல்லா வந்ததுக்கப்புறமா நாம் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா வந்து நம்மளுக்கு அது அடி பிடிக்க ஆரம்பிச்சிடணும். நம்மளுக்கு நல்லா இதே போல் நல்லா ஆவி நல்லா வரையும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு உடனே எடுக்காமல் நம்ம ஒரு 1 ஹவர் விட்டுட்டு தான் நம்ம எடுக்கணும் ஆறின பிறகு. இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ ஒரு குச்சியை வச்சு நம்மளுக்கு நல்லா வெந்திருக்கா அப்படின்னு நம்ம இப்போ டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், குச்சியில் ஒட்டாமல் வந்துருச்சு. இப்போ நம்ம இதை ஆறுனதுக்கப்புறமா நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், ஆறுனதுக்கப்புறம் பிளேட்டில் மாற்றியாச்சு. இப்போ இதை நாம் கட் பண்ணி சாப்பிட்றலாம். இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி Kalathappam உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.